உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று நடைபெறுகின்றன. இதில் பங்கேற்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அழைத்து வரப்பட்ட சுமார் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜல்லிக்கட்டு காளைகள் தயார் நிலையில் உள்ளன. வாடிவாசலில் இருந்து சீறிப்பாயும் ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்குவதற்காக ஆயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமான மாடுபிடி வீரர்கள் விழா கமிட்டியினரிடம் பதிவு செய்துள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறப்பாக செயல்படும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு கார், இருசக்கர வாகனம், டிராக்டர், டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக விழா குழுவினர் தெரிவித்துள்ளனர். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அலங்காநல்லூரில் இன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை காண தமிழகமெங்கும் இருந்து சுமார் மூன்று லட்சம் பேர் வரை வருவார்கள் என்பதால் அதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை மதுரை மாவட்ட நிர்வாகம் செய்துள்ளது. பாதுகாப்பு பணியில் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாடிவாசல் பகுதியில் ஒரே நேரத்தில் நூறு முதல் நூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்கள் வரை அனுமதிக்கப்படலாம் என தெரிகிறது. இதனிடையே அலங்காநல்லூர் மக்களின் கோரிக்கையை ஏற்று ஜல்லிக்கட்டு போட்டியை காண நேரில் செல்வேன் என திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்ட தடை நீங்கியதை அடுத்து கடந்த ஐந்தாம் தேதி அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் வெகு உற்சாகமாக நடைபெற்றன. வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார், மதுரை மாவட்ட ஆட்சியர் வீர ராகவராவ் ஜல்லிக்கட்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். போட்டியில் பங்கேற்க ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் தகுதி பெற்ற போதிலும் மாலை நான்கு மணி வரை நடந்த ஜல்லிக்கட்டில் முன்னூற்று இருபத்தி ஏழு காளைகள் மட்டுமே அவிழ்த்து விடப்பட்டன. அதில் குறிப்பாக இரண்டு காளைகள் வாடிவாசலை சுமார் நான்கு நிமிடங்கள் வரை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் பாலமேட்டில் நேற்று ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. காலை ஒன்பது மணி அளவில் கோலாகலமாக தொடங்கிய ஜல்லிக்கட்டு மாலை நான்கு மணி வரை நடைபெற்றது. முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான காளைகள் வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டன. காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்த ஜல்லிக்கட்டில் மொத்தம் ஐம்பத்தி ஒன்று மாடுபிடி வீரர்கள் காயமடைந்தனர். இவர்களில் ஏழு பேர் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.